நாளென் செய்யும் வினதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமோ தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அன்பார்ந்த உலகம் வாழ் சைவத்தமிழ் உறவுகளே, இன்றைய தினம் இந்த இந்திய நாட்டிலே தமிழ்நாட்டிலே பழனிமலை அடிவாரத்திலே முருகப்பெருமானுடைய அந்த தண்டாயுதபாணி பெருமான் வீற்றிருக்கின்ற மலையடிவாரத்திலே நாம் இங்கே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு முதலாவது நாள் தமிழ்நாடு அரசினாலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற மாநாட்டிலே கலந்து அதை நிறைவு பெற்று முதலாவது நாள் நிறைவு பெற்று நாம் இப்பொழுது நட்சத்திரா தங்கு விடுதி ஹோட்டல் நட்சத்திராவிலே இங்கே நிற்கின்ற வேளையிலே தான் சங்கமம் ஆகின்றது. இரண்டு ஒன்று சேர்வதை கடல் ஆறு கடலோடு சேர்வது சங்கமம். அவ்வாறு இந்த இசை கலைஞர்களை ஆன்மீகவாதிகள் தங்கியிருக்கின்ற ஒரு தங்கு விடுதியாக நேற்று இன்று நாளை இருக்கின்ற இந்த நட்சத்திரா ஹோட்டலிலே மதிப்புக்குரிய கோபி ஜெயம் கோபி அவர்களை இப்பொழுது கணேசகுமார் அவர்களும் சிறியேனும் சந்தித்த போது அவருடைய இன்றைய உலகிலே ஆராய்ச்சிகள் ரிசர்ச் குறைந்து செல்கின்றது. அதாவது ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக ஆராய்ச்சிகள் குறைந்து செல்கின்ற காலகட்டமாக, ஏனென்றால் எந்திரமய வாழ்க்கையிலே மெஷினரி லைஃப் வாழ்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே மதிப்புக்குரிய ஜெயம் கோபி அவர்கள் முருகப்பெருமானுடைய அந்த வழிபாட்டை அந்த ஆன்மீகத்தை திறம்பட ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பதை அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவேதான் நீங்கள் இப்பொழுது ஒரு செவ்வி காணவிருக்கின்றேன். வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா, நான் வந்து சுவிட்சர்லாந்து முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் வந்து ஒரு அரசியல்வாதியாக இருந்தேன், ஒரு சினிமா தயாரிப்பாளராக இருந்தேன். கடந்த வருடம் ஜூலை 19, 2023 முருகர் பற்றி பேசுறதுக்கு ஒரு பேட்டிக்கு போனேன். அரசியல் பற்றி பேச கூப்பிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அரசியல் பேச போய் கடைசியில் போகும்போது முருகரை பற்றி பேசுங்க, நான் முருக பக்தன் அவங்களுக்கு தெரியும். அப்போ பேசும்போது 2023 19ஆம் தேதி ஜூன் மாதம் நான் சொன்னேன், முருகர் யுகம் ஆரம்பம். போன வருஷம் சொன்னேன், முருகர் யுகம் ஆரம்பம், உலகம் ஃபுல்லாக முருகரை பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு தெரியாது இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போகுதுன்னு சொல்லி. ஸோ அப்போ எல்லா பேட்டிலையும் சொல்லிட்டே இருக்கும்போது அது எப்படி முருகர் யுகம் ஆரம்பம், எப்படி உலகம் ஃபுல்லாக முருகரை பற்றி பேசுவாங்கன்னு கேட்டே இருந்தாங்க. அதுக்கு ஒரு பதிலாக முருகர் வந்து இந்த முருகர் மாநாடு நடத்தினாரு. அதில் அண்டை நாட்டிலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களை சந்திச்சதுல ரொம்ப பெரிய சந்தோஷங்க.
முருகருக்கும் வெளிநாடுகளுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. அதுல முக்கியமான இடம் ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர். சிங்கப்பூர் வரைக்கும் முருகர் கால் தடப்பட்டிருக்கு. நான் முருகர் பற்றி ஆராய்ச்சியில் நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சேன். கம்போடியா, ஸ்ரீலங்கா, இது எல்லாத்துக்குமே முருகர் பயணம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி முருகர் ஏன் உலகம் ஃபுல்லாக இருக்கார் அப்படின்னா அவர் தான் முதல் முதல்ல உலகத்தை சுத்தினவர். ஸோ முருகரோட கால் தடம் எல்லா இடத்துலையும் இருக்கு. முருகர் பற்றி உலகம் ஃபுல்லாக பயணிக்கிறதுல முதல் வேலையாக இப்போ மலேசியாவுக்கு போயிட்டு வந்தேன். மலேசியா பத்துமலை முருகருக்கு தரிசனம் பார்த்துட்டு வந்து முருகர் மாநாடுக்கு வந்திருக்கேன் நேராக.
போலாம்.
விரைவில் வந்து சுவிட்சர்லாந்து முருகரையே வந்து பார்க்கணுன்றோம்.
சுவிட்சர்லாந்தில் 26 கோவில்கள் இருக்குது.
முருகா
6 முருகன், இந்திய 6 படை வீடுகள் கொண்ட சுவிட்சர்லாந்தில் 6 முருகன் கோயில் இருக்குது.
சந்தோஷம்.
நான் ஒரு கோயில் ஸ்தாபகர்.
முருகர் நீங்க எல்லாமே முருகர் சக்தியில இருக்கீங்க, அதான் முருகர் பார்க்க வச்சிருக்காரு.
இதைத்தான் நீங்கள் சொன்னதை சீர்காழி கோவிந்தராஜன் அவர் நீலமயில் மீது ஞாலம் வலம் வந்த தீரா எனக்கருள வேண்டும். ஞாலம் என்றால் உலகம், பூமி. ஆகவே நீலமயில் மீது ஞாலம் வலம் வந்தவர் முருகப்பெருமான். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொன்னவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். அந்த வாக்கு இன்று உலகெங்கிலும் தமிழர்கள் பரந்து வாழ்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவிலே சிட்னி முருகன் கோவில், மலேசியாவிலே பத்துக்கே முருகன் கோவில், லண்டனிலே ஐக்கிய ராச்சியம் பிரித்தானியாவிலே பிரம்மாண்டமான முருகன் ஆலயம், அதே போல ஜெர்மனி நாட்டிலே, பிரான்ஸ் நாட்டிலே, சுவிட்சர்லாந்து நாட்டிலே 6 முருகன் ஆலயங்கள் இருக்கின்றன என்பதனையும் இந்த வேளையிலே பதிவாக்கி கொண்டு உங்களுடைய நான் அடுத்த கேள்வி, உங்களுடைய ஆராய்ச்சி, முருகப்பெருமானுடைய ஆராய்ச்சி இலக்கியத்தோடு சேர்ந்து செல்கின்றதா, ஆன்மீகத்தோடு மட்டும் செல்கின்றதா?
ஆன்மீகத்தோட மட்டும்தான். ஏன்னாங்க முருகர் முதல் முதல்ல கைலாயத்திலிருந்து அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு வந்து நின்ன இடம் வந்து கார்கோட் சுவாமி கோவில் இமயமலையில இருக்கு. அங்கதான் முருகரோட எலும்பு, அவர் தாய் கொடுத்த சதையும் வேண்டாம், தந்தை கொடுத்த உயிரும் வேண்டாம்னு சொல்லி அதை விட்டுட்டு முதல்ல எங்க வந்து நிக்கிறாருன்னா பழனிமலையில வந்து நிக்கிறார். ஸோ அந்த இடத்துலதான் இந்த முருகர் மாநாடு நடக்கிறது ஒரு பெரிய அதிசயம். முருகருக்கும் இந்த பழனிமலைக்கு என்ன தொடர்பு? நீங்க வேற எங்க வேணாலும் முருகர் போயிருக்கலாம், கர்நாடகா போயிருக்கலாம், ஆந்திரா போயிருக்கலாம், பெங்களூர் போயிருக்கலாம். ஏன் இந்த பழனிமலை சூஸ் பண்ணாருன்ற ஆராய்ச்சியில தான் ஈடுபட்டிருக்கீங்க. அதுக்கு பின்னாடி கிடைக்கிற பதில் வந்து சொல்லும் போதே புல்லரிக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். விரைவில் அதை ஒரு புத்தகமா வெளியிடணும்னு இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆகவே பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனிமலை வீற்றிருக்கும் வடிவேலா, பழனிமலை வீற்றிருக்கும் வடிவேலா, அசுரர் கிளை வாட்டி மிகவாளா, அமரர் சிறை மீட்ட பெருமாளே.
முருக பக்தர்களுக்காக ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க எங்க கூப்பிட்டாலும் முருகர் வந்து உங்க முன்னாடி நிக்கணும், உங்களை ஆபத்துல வந்து உதவுனா இந்த பாடல் பாடுங்க. செங்கேல் எடுத்த சின்னவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் பொங்கே தரளம் ஜோரியும் செங்கோடை குமரனின் எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து நிற்பனே. இந்த பாடல் அருணகிரிநாதர் பாடினதுக்கு அப்புறம் தான் முருகர் பார்வதி அவரோட தாயார்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து அருணகிரிநாதர் காட்சி கொடுத்தாரு. அப்பேற்பட்ட ஒரு பாடல் இது. எல்லா முருக பக்தர்கள் மிகப்பெரிய ஒரு கை கொடுக்கும் அனுபவத்துல சொல்றேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றிங்க ஐயா. ஐயா நன்றிங்க ஐயா. நன்றிங்க.
அற்புதமா பாடுங்க.
அதே போலத்தான் இவர் சொன்னது போல விழிக்கு துணை இரு மென்மலர் பாதங்கள், மென்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை, இது சைவ சித்தாந்தம் சஞ்சிதம் எஞ்சிய வினை, பயந்த தனி முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
ஆமா, பழிக்கு துணை அவன் அப்பா.
மயூரம் என்றால் மயில். நன்றி, வணக்கம். ஓம்.